அன்று முதல் இன்று வரை மாறாத அதே ரஜினி. இது நம்ம எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ சமீபத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க அமரன் திரைப்படம். இந்த படக்குழு அப்படியே கூப்பிட்டு சிவகார்த்திகேயனை ஒரு பக்கம், இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமியை ஒரு பக்கம் உட்கார வச்சு பயங்கரமாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அந்த அமரன் திரைப்படத்தை பாராட்டி பேசியிருப்பார். அந்த வீடியோ எல்லாரும் பார்த்துருப்போம் சோஷியல் மீடியாவில். இதை வந்து ரஜினிகாந்த் அவர்கள் இப்போ தான் பண்ணுறாருன்னா கிடையாது, விஜய் அவர்களுக்கும் அதை அவர் பண்ணியிருக்கார். எப்போன்னா இப்போ சிவகார்த்திகேயனுக்கு இதை பண்ணுறாருன்னா, முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் வெளிவந்த விஷ்ணு திரைப்படம் நீங்கள் பார்த்துருக்கலாம். அந்த விஷ்ணு திரைப்படத்துக்கும் இதே மாதிரி விஜயையும் அந்த இயக்குனரையும் கூப்பிட்டு ரஜினி அவர்கள் வந்து பாராட்டியிருக்காங்க. அந்த ஸ்டில் இப்போ நீங்கள் சோஷியல் மீடியாவில் பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோவில் கூட நம்ம ஸ்க்ரீனில் நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்கள் அப்போ இதுலேருந்து நீங்கள் என்ன நம்ம புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அந்தந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு புதுமுகங்கள் வருவாங்க திரைத்துறையில், வந்து அவங்கவுங்க கோல வச்சுவாங்க. ஆனால் அப்போலேருந்து இப்போ வரைக்கும் ரஜினி அவர்களுடைய பொசிஷன் அப்படிங்கிறது மாறாமல் அப்படியே இருக்குது. அப்படியே இருக்கிறது மட்டும் இல்லாமல் அந்தந்த காலகட்டத்தில் வரக்கூடிய யங் ஜென்ரேஷனையும் ஊக்குவிக்கிறதுல, என்கரேஜ் பண்ணுறதுல, அவங்களுடைய படைப்புகளை, அவங்களுடைய நடிப்பை, ஒவ்வொரு படத்துலையும் அவங்க அவங்களுடைய பங்களிப்பை பார்த்து பாராட்டாமல் இருந்ததே கிடையாது ஒருத்தர் அப்படின்னா அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் மட்டும்தான் அப்படிங்கிறத இதிலிருந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். இது எல்லாரையுமே ரஜினிகாந்த் அவர்கள் பாராட்டியிருக்காங்க. இப்போ புதுசாக ஒரு இளம் நடிகர் யாருன்னே தெரியாமல் அவருடைய நடிப்பு நல்லா இருந்தால் கூட அவருடைய பெர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு சூப்பர் ஸ்டார் வந்து பாராட்டுவாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் திரைப்படத்தினுடைய இயக்குனர் தேசிங்கு பெரியசாமி அவர்களை ஃபோனில் எப்படி பாராட்டினார் ரஜினிகாந்த் அவர்கள், அந்த ஆடியோலாம் நம்ம எத்தனையோ முறை கேட்டிருப்போம். இதே மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். அப்படி எப்போவுமே அந்த இளம் தலைமுறையை வந்து பாராட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மனிதராக ரஜினிகாந்த் அவர்கள் இருக்காங்க. அது ஒவ்வொரு இயக்குனரையுமே, ஏன்னா சூப்பர் ஸ்டாருடைய அந்த வாழ்த்தும் பாராட்டும் எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமாக இருக்கும் அப்படிங்கிறது அவங்கவுங்களுக்கு தான் தெரியும், அந்த படைப்பாளிகளுக்கு தான் தெரியும். அது நிச்சயமாக இப்போ அமரன் திரைப்படத்தினுடைய இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி, சிவகார்த்திகேயன் இவங்கெல்லாம் எந்த அளவுக்கு இதை கேட்டு மகிழ்ச்சி அடைகிறாங்களோ அதே மாதிரி அப்போது விஷ்ணு திரைப்படத்தினுடைய இயக்குனர், அதில் நடித்த விஜய், இவங்க எல்லாருமும் அதை கேட்டு மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பாங்க. இதை வந்து எல்லாரும் நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் இந்த ஒரு அற்புதமான அந்த ஒரு தகவலை. நீங்கள் இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.